வணக்கம் மக்களே, வருண் இல்லாம நான் ஆடவே மாட்டேன் அப்படின்ற ரேஞ்சில பேசியிருக்காரு JADEJA. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிராக கட்டாக்ல நடந்த ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில சுழற்பந்து வீச்சாளர் வருண் சக்கரவர்த்தி தன்னோட முதல் ஒரு நாள் போட்டியில அறிமுகமாகியிருந்தாரு. தன்னோட முப்பத்தி மூணாவது வயதுல இந்திய அணியில ஒரு நாள் போட்டியில அறிமுகமாகியிருக்காரு. முதல்ல அறிவிக்கப்பட்ட இங்கிலாந்து அணிக்கு எதிரான ஒரு நாள் தொடருக்கான இந்திய அணியில வருண் சக்கரவர்த்தி இடம்பெறல. ஆனா டி டுவெண்டி தொடர்ல சிறப்பா பந்து வீசி இங்கிலாந்து திணறடிச்ச காரணத்தினால ஒரு நாள் தொடர் தொடங்குறதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வருண் சக்கரவர்த்தி இந்திய அணியில இணைஞ்சாரு. முதல் ஒரு நாள் போட்டியில விளையாடாத வருணுக்கு ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில வாய்ப்பு கிடைச்சது. சாம்பியன் டிராபிக்கான அணியிலையும் வருணோட பெயர் இடம்பெறல. இந்த நிலையில ஐசிசி தொடர் தொடங்குறதுக்கு இன்னும் பத்து நாட்களே உள்ள நிலையில வருண் சக்கரவர்த்திய அணியில சேர்ப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்னு இன்னுமே தெரியல. பாகிஸ்தான் மற்றும் துபாயில போட்டிகள் நடைபெற்றாலும் இந்திய அணி துபாயில மட்டும்தான் விளையாட போறாங்க. ஏற்கனவே சாம்பியன் டிராபிக்கான அணி அறிவிக்கப்பட்டு இருந்தாலும் பிசிசிஐ கடைசி நிமிடங்கள்ல மாற்றம் கொண்டு வரலான்னு எதிர்பார்க்கப்படுது. இன்னும் சில நாட்கள்ல மாற்றப்பட்ட அணி அறிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வருண் சக்கரவர்த்தி தன்னோட முப்பத்தி மூணாவது வயதுல இந்திய அணியில அறிமுகமாகியிருக்காரு. அதிக வயதுல இந்திய ஒருநாள் அணியில அறிமுகமான இரண்டாவது வீரர் அப்படின்ற பெருமையை பெற்றிருக்காரு. முதல் இடத்துல ஃப்ரோக் எஞ்சர் இருக்காரு. வருண் சக்கரவர்த்தி லிஸ்ட் ஏ கிரிக்கெட்ல ஐம்பது விக்கெட்ஸ்க்கு மேல எடுத்திருக்காரு. அதோட பந்து வீச்சாளர்களுக்கான சிறந்த சராசரியையும் வச்சிருக்காரு. விஜய் ஹசாரே டிராபில பன்னெண்டு புள்ளி ஒன்னு ஆறு சராசரியோட பதினெட்டு விக்கெட்ஸை வீழ்த்திருக்காரு. சமீபத்துல ஆடின டி டுவெண்டி தொடர்களையும் அதிக விக்கெட்ஸை கைப்பற்றியிருக்காரு. சாம்பியன் டிராபில வருண் இடம் பெறலாம் அப்படின்னு ரோஹித் சர்மா ஏற்கனவே தெரிவிச்சிருந்தாரு. அதுல அவர் என்ன சொல்லிருந்தாரு அப்படின்னா, வருண் பவுலிங்ல வித்தியாசமான ஒன்ன காட்டியிருக்காரு. அவரை பத்தி அவரு இப்பதான் தெளிவா புரிஞ்சுக்கிட்டாரு. அதனால நாங்க அவர் என்ன பண்ண போறாரு, அவரால என்ன செய்ய முடியும் அப்படின்றத பார்க்கவே விரும்புறோம். இந்த ஒரு நாள் தொடர் அவர் என்ன திறன் கொண்டவர் அப்படின்றத பாக்குறதுக்கு ஒரு வாய்ப்பா அமைய போகுது அப்படின்ற மாதிரி ரோஹித் சர்மா சொல்லியிருந்தாரு. வருண் சக்கரவர்த்தி கடைசியா ஆடின பன்னெண்டு டி டுவெண்டி போட்டிகள்ல மொத்தமா முப்பத்தி ஒரு விக்கெட்ஸை வீழ்த்தி இருக்காரு. அதன் காரணமா தான் இப்போ அவருக்கு ஒரு நாள் போட்டியில இடம் கிடைச்சிருக்கு. இப்போ இந்த போட்டியிலுமே வருண் சக்கரவர்த்தி பத்து ஓவர்கள்ல ஐம்பத்தி நாலு ரன்கள் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட்டை வீழ்த்தியிருந்தாரு. அதே நேரத்துல ரவீந்திர JADEJA சிறப்பா செயல்பட்டு பத்து ஓவர்கள்ல முப்பத்தஞ்சு ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து மூணு விக்கெட்ஸை வீழ்த்தியிருந்தாரு. மூணு விக்கெட்ஸை கைப்பற்றியிருந்த நிலையிலுமே JADEJA வருண் சக்கரவர்த்தியை புகழ்ந்து பேசியிருந்தாரு. JADEJA என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, நான் மூணு விக்கெட்ஸை கைப்பற்றி இருந்தாலுமே எனக்கு வருண் நல்லாவே கம்பெனி கொடுத்தாரு. குறிப்பா முப்பத்தி மூணு மற்றும் முப்பத்தி நாலு இந்த ரெண்டு ஓவர்லயுமே ரெண்டு பேருமே மாறி மாறி மெடன் ஓவர்களை வீசணும். அதுல பலன் என்னமோ எனக்கு தான். ஏன்னா நான் தான் அடுத்தடுத்து விக்கெட்ஸ் எடுத்தேன். வருணுக்கு விக்கெட் கிடைக்கல அப்படின்னாலும் எனக்கு ஒரு நல்ல துணை பவுலரா அவர் இருந்தாரு. இப்படி ஒரு பவுலிங் காம்பினேஷன் அடுத்தடுத்து கிடைச்சது அப்படின்னா இந்தியாவுக்கு வெற்றியை வாங்கி கொடுத்துட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி JADEJA வருண் சக்கரவர்த்தியை புகழ்ந்து பேசியிருந்தாரு. நன்றி, வணக்கம்.